முதற்கடவுளாகிய விநாயகரின் அருளால் உங்களுக்கு இன்று நல்ல நாளாக அமையட்டும். 2-2-2025 சண்டே, குரோதி தை மாதம் 20ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை, பிப்ரவரி. இன்று தேவமாதா பரிசுத்தரான திருநாள், சதுர்த்தி. நட்சத்திரம் இன்று காலை 5:21 வரை பூரட்டாதி, பின்பு உத்திரட்டாதி. திதி இன்று பிற்பகல் 12:29 வரை சதுர்த்தி, பின்பு பஞ்சமி. யோகம் அமிர்த யோகம். சந்திராஷ்டமம் உள்ள நட்சத்திரம் பூரம். நல்ல நேரம் காலை 7:30 to 8:30, மாலை 1:30 to 2:30. Gowri நல்ல நேரம் காலை 10:30 to 11:30, மாலை 1:30 to 2:30. Rahu காலம் 4:30 to 6, யமகண்டம் 12 to 1:30, குளிகை 3 to 4:30, சூலம் மேற்கு. இன்றைய ராசி பலன். எங்களோட சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி, லைக் பண்ணி, ஷேர் பண்ணுங்கள். மோர் தென் 1 மினிட் வீடியோ எங்கள் சேனலுக்குள்ளே போய் பாருங்கள். நன்றி. சோகம் என்றாலும் சந்தோஷம் என்றாலும் கூடவே பயணிக்கும் கண்ணீர் ஏன் வருகிறது? நாம் பிறக்கும் போதிலிருந்தே நம்முடன் பயணிப்பது, சந்தோஷத்திலும் சோகத்திலும் நம்மை விட்டு செல்லாதது கண்ணீர். கோபம், வலி, மறக்க முடியாத நினைவுகள், உடல் சோர்வு, ஆசை நிறைவேறாத போது ஒருவரின் பிரிவு போன்ற காரணங்களால் கண்ணீர் வருகிறது. கண்ணீர் எப்படி வருகிறது? நம் கண்களில் இரு கண்ணீர் சுரப்பிகள் இருக்கின்றன. அவை புருவ தொடக்க இடத்தின் கீழ்ப்பக்கத்தில் உள்ளது. கண்களை மூடி திறக்கும் போது சுரக்கப்படும் கண்ணீர் கண்களில் பரவி கண்களின் ஈரப்பதத்தை தக்க வைக்கிறது. தக்க வைத்த நீர் பிறகு இமைகளின் விளிம்பில் உள்ள சிறு துளைகளின் வழியாக கண்ணீர் பையை அடைகிறது. இதனால் கண்ணீர் உருவாகிறது. நமது மூளைக்கு சந்தோஷம், துக்கம், வலி போன்ற உணர்வுகள் தாங்க முடியாத அளவிற்கு ஏற்படும் போது இந்த உணர்வுகள் ரசாயன மாற்றமாக மாறி நரம்பு மண்டலத்திலிருந்து தகவல் ஒன்றை அனுப்புகிறது. இதன் மூலம் நரம்பு மண்டலம் கண்ணீரை வரவழைக்கிறது. கண்ணீர் வருவதால் என்ன நன்மைகள்? நம் கண்களில் ஈரப்பதம் இருப்பதால் கண்கள் எளிமையாக நகர்கிறது. கண்கள் 2 to 10 நொடிகளுக்கு ஒரு முறை இமைப்பதன் மூலம் கண்களில் உருவாகும் ஈரப்பதம் வற்றாமல் இருக்கிறது. கண்ணீர் கண்களுக்கு ஆக்சிஜனையும் ஊட்டச்சத்துகளையும் வழங்குகிறது. இறந்த பாக்டீரியா மற்றும் பல்வேறு தூசுகளை வெளியேற்ற கண்ணீர் உதவுகிறது. கண்களில் இருந்து கண்ணீர் வெளிவராமல் இருந்தால் கண்ணின் உள்ளடுக்குகளில் காயங்கள் ஏற்பட வாய்ப்புள்ளது. அதிகமாக அழுவது ஆண்களை விட பெண்கள்தான். அதற்கு காரணம் அவர்களின் உடலில் உள்ள 60% புரோலாக்டின் வேதிப்பொருள்தான். நாளமில்லா சுரப்பி புரோலாக்டின் என்ற வேதிப்பொருளை தூண்டி பெண்களுக்கு கண்ணீரை வர வைக்கிறது. தொடர்ந்து சிரிக்கும் போது வயிற்றிலுள்ள தசைகள், முக தசைகள் இணைந்து நாளமில்லா சுரப்பியை தூண்டுவதால் கண்ணீர் வருகிறது. நாம் அழுகும்போது மனநிலையில் மாற்றம் ஏற்படுகிறது. இதனால் உடலில் இருந்த சோர்வும் மனக்கவலையும் நீங்குகின்றன. நன்றி, வணக்கம்.
லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, சப்போர்ட் பண்ணுங்க.